மதுரை மாநாட்டுல
நடைபெற்ற விஜய் மாநாட்டில் வந்து திமுகவையும் அதிமுகவையும் கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. Vijayakanth அவர்கள் நல்லா புகழ்ந்திருக்காரு. திமுக தேமுதிக வந்து விஜய் கூட கூட்டணி செல்ல வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அவர் அண்ணன் சொல்லியிருக்காரு, நாங்க தம்பின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா எங்களுக்குன்னு கட்சி இருக்கு பாருங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. அது இப்ப இல்ல, ஜனவரி 9 நாங்க அறிவிக்கிறோம். அவர் அண்ணன் சொன்னாரு, நாங்க தம்பின்னு சொன்னோம்.
விஜய் பேசியிருக்காரு நேற்று மாநாட்டுல, கேப்டனை பத்தி அதிகமா பேசியிருக்காரு. அதை கூட்டணியில் எடுத்துக்கலாமா தேமுதிகோட?
அது விஜய்கிட்ட கேளுங்க, நாங்க சொல்லல.
விஜய் பிரஸ் மீட் சந்திக்க மாட்டாரு.
அதுக்கு நான் என்ன பண்ண? விஜய் பிரஸ் மீட் கொடுக்கலன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் டெய்லி பிரஸ்ஸை சந்திக்கிறேன். எங்க கேள்விகளுக்கு நான் சொல்றேன். அவர் அண்ணன்னாரு, நாங்க தம்பின்னு இருக்கோம்.
அவரோட மாநாடு எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு, அதோட தாக்கம் தேர்தலில் அவருக்கு கிடைக்குமா?
இல்ல, நாங்க இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய மாநாடுகளை நடத்தியது தேமுதிக இந்த 20 வருஷத்துல, சரிங்களா? அதனால எங்களை நீங்க கேட்டீங்கன்னா தேமுதிகவின் மாநாடுக்கு நிகர் தேமுதிக தான், கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான். அதனால நான் என்ன சொல்றேன், மற்றவர்களுடைய மாநாடை நாம வந்து குறை சொல்லக்கூடாது. அவங்க முயற்சிச்சிருக்காங்க, அதுல போராடி இருக்காங்க, அதுல அவங்க ஓரளவு சக்சஸ் ஆயிருக்காங்க. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாடு எல்லாம் தேமுதிகவுக்கு நிகர் தேமுதிக.